ஓம் நம சிவாய. இந்த வீடியோவில் எந்தெந்த தலங்களில் எந்தெந்த உயிரினங்கள் சிவனை வழிபட்டது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சில தலங்களில் சாபத்தினால மிருகங்களா பிறந்து சிவனை கும்பிட்டு சாப விமோச்சனம் கிடைச்சிருக்கும், அதை பற்றியும் பார்க்க போகிறோம். சில தலங்களில் விலங்குகள் சிவனை வழிபட்டு முத்தி அடைஞ்ச தலங்களை பற்றியும் பார்க்க போகிறோம். அதில் சங்கரன் கோவிலில் அம்பாள் பசுவா பிறந்து சிவனை வழிபட்டு சாப விமோச்சனம் கிடைச்சது. இதனால அந்த தலத்தில் இருக்கிற அம்மனுக்கு கோமதி அப்படின்னு பேரு. மயிலாடுதுறையில அம்மன் மயிலா பிறந்து சிவனை வழிபட்டு சாப விமோசனம் அடைஞ்சாங்க. திருதேவன்குடியில இந்திரன் சாபத்தினால நண்டா பிறந்து சிவனை வழிபட்டனால சாப விமோசனம் அடைஞ்சாரு. பட்டீஸ்வரத்துல காமதேனோட பொண்ணு பசுவை வந்து சிவனை வழிபட்டிருக்காங்க. திருப்புலிவனத்துல ஒரு முனிவர் புலியா பிறந்து சிவனை வழிபட்டு சாப விமோசனம் அடைஞ்சாரு. குரங்கணி மூட்டத்துல இந்திரன் அணிலாவும் யமன் காகமாகவும் வாலி குரங்காகவும் சிவனை வழிபட்டு சாப விமோசனம் அடைஞ்சாங்க. துர்வாச முனிவர்கிட்ட சாபம் பெற்ற ஐராவதம் யானை திருக்கொட்டாரத்துல சிவனை வழிபட்டு சாப விமோசனம் அடைஞ்சது. திருவண்டுதுறையில பிரிங்கி முனிவர் சிவனை வழிபட்டு சாப விமோசனம் அடைஞ்சாரு. இப்போவும் அந்த சிவன் தலத்துல வண்டோட ரீங்காரம் கேட்கும். திருக்கச்சியூர் தலத்துல மந்தார மலையை தாங்கக்கூடிய சக்தி வேணும்னு பெருமாள் ஆமை வடிவத்துல சிவனை வழிபட்டாரு. அடுத்ததா சேலத்துல இருக்கிற சுகவனேஸ்வரர் கோயில்ல சுகபிரம்ம மகரிஷி கிளி உருவத்துல சிவனை வழிபட்டிருக்காரு. அடுத்ததா வடகுரங்காடுதுறையில சிட்டுக்குருவி சிவனை வழிபட்டு முத்தி அடைஞ்சது. இதனால அங்க இருக்கிற சிவன் சிட்டிலிங்கேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. திருவெறும்பூர்ல தேவர்கள் எறும்பு உருவத்துல சிவனை வழிபட்டாங்க. இவங்க எறும்பு உருவத்துக்கு வந்ததுக்கு காரணம் அசுரர்கள் கண்ணில் படக்கூடாதுங்கிறதுக்காக. எறும்புகள் சிவலிங்கத்துக்கு மேலே ஏறுறப்ப வலிக்கு கீழே விழுந்ததுனால சிவன் தலையை சாய்ச்சு அவங்களோட பூஜையை ஏற்றுக்கிட்டாரு. இப்போவும் அங்கே இருக்கிற சிவலிங்கம் தலையை சாய்ச்ச மாதிரி தான் இருக்கும். இப்பயும் அங்கே இருக்கிற எறும்புகள் பிரசாதம் எடுத்துட்டு போறதையும் பார்க்கலாம். திருவெங்காடுல வண்டு சிவனை வழிபட்டு மூத்தி அடைஞ்சது. யானை திருக்குற்றாலத்துல சிவனை வழிபட்டுச்சு. திருப்பாதிரி புலியூர் தலத்துல முயல் சிவனை வழிபட்டுச்சு. திருசேலூர்ல மீன் சிவனை வழிபட்டுச்சு. சிவபுரத்துல பன்றி சிவனை வழிபட்டுச்சு. திருவாடுதுறையில பசு சிவனை வழிபட்டுச்சு. திருப்பாம்பூரத்துல ஆதிசேஷன் சிவனை வழிபட்டாரு. மதுரையிலையும் நாரையூர்லையும் நாரை சிவனை வழிபட்டுச்சு. ஊற்றத்தூர்லையும் ஆற்றூர்லையும் தவளை சிவனை வழிபட்டுச்சு. திருநல்லூர்ல சிங்கம் சிவனை வழிபட்டுச்சு. கரவீரம்ல கழுதை சிவனை வழிபட்டுச்சு. மதுரையில இருக்கிற வலிவலம் இந்த தளத்துல கரிக்குருவி சிவனை வழிபட்டுச்சு. எறும்பீச்சூரத்துல எறும்பு சிவனை வழிபட்டுச்சு. திரு சிற்றேம்பத்தலத்துல ஈ சிவனை வழிபட்டுச்சு. திருவாவடுதுறையில நந்தி சிவனை வழிபட்டாரு. திருவானைக்காவல்ல யானையும் சிலந்தியும் சிவனை வழிபட்டது. உறையூர்ல கோழி சிவனை வழிபட்டது. கருங்குயில் நாதம்பேட்டையில குயில் சிவனை வழிபட்டுச்சு. வைத்தீஸ்வரன் கோயில்ல ஜடாயு சிவனை வழிபட்டாரு. திருக்குறக்கால குரங்கு சிவனை வழிபட்டுச்சு. திருக்கழுகுன்றத்துல கழுகு சிவனை வழிபட்டுச்சு. திருச்சக்கராப்பள்ளியில சக்கரவாக பறவை சிவனை வழிபட்டுச்சு. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.